Welcome to Banumathi Guru kitchen. நம்ம இப்போ இன்றைக்கி வந்து வாழைப்பழம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் ஸ்பெஷலாக செவ்வாழை வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு வாழைப்பழம். அதை பற்றி நம்ம நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த சிவப்பாக இருக்கிறதுனாலேயோ என்னவோ அது ஒரு அட்ராக்ஷன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது. அது அதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. பீட்டா கரோட்டின் ரொம்பவே இருக்குது. பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. கண்ணுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால தொடர்ந்து சாப்பிடும்போது இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிடும்பொழுது கண் மாலை கண் நோய் இருந்தால் கூட அது வந்து சரியாகும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. சிறுநீரக கற்கள் வந்து தடுக்கிறது பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால. மலச்சிக்கல் சரியாகும். மூலம், அல்சர் எல்லாமே சரியாயிடும். தொடர்ந்து கால்சியம் உறிஞ்சுவதை வந்து அதிகரிக்கும். நம்ம கால்சியம் சம்மந்தப்பட்ட எந்த பொருள் சாப்பிடும் போதும் இந்த பழம் சாப்பிட்றதுனால நம்ம கால்சியம் கரெக்டாக உடம்புக்கு போய் நல்லா சேரும். நார்ச்சத்து நிறைய இருக்குது. நரம்பு தளர்ச்சி வந்து சரியாகும். பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. இதய நோய் வராமல் தடுக்கிறது. கேன்சர் தடுக்கிறது. கேன்சர் வராமல் அதுக்கு வந்து ந நிறைய ரெசிஸ்டன்ஸ் பவர் கொடுக்குது. அதுக்கப்புறம் சொறி சிரங்கு, அதாவது சரும நோய் வந்து சரியாகும். இது அது கலோரி வந்து குறைவாக இருப்பதனால் வந்து எடை குறைப்பு வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு கெயின் கிடைக்கும். இது வந்து ஏன் அப்படின்னா நீண்ட நேரம் இது சாப்பிடும்போது பசி எடுக்காமல் இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஹிமோக்ளோபின் ரொம்பவே அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகரிக்கும். ரத்த அழுத்தம் சரியாகும். அதாவது இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து சாப்பிடும் பொழுது நல்ல பழுத்த பழமாக சாப்பிடணும். சாப்பிடும் பொழுது எடுத்துக்கொண்டால் கண் பார்வை கண்டிப்பாக சரியாகும். சிறுநீரக சிறுநீரக கற்கள் இருந்தாலும் அது வந்து சரியாகும். நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது சப்போஸ் வராமையும் அது தடுத்துடும். கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மார்னிங் அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறதுனால அவங்க வந்து எடுத்துக்கும் போது அது வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி அதாவது இது தொடர்ந்து வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுத்துக்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆகுது. வயிறு பிரச்சனை வந்து உடம்புலேயே வந்து வயிறு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வயிறு பிரச்சனைன்றது மனுஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லைங்களா? அது வந்து சரியாகும். வயிறில் அதாவது அந்த ஜ அஜீரண கோளாறு சரியாகி நல்லா நம்ம சாப்பிட்றது வந்து நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய விதமான ஒரு அதாவது எல்லாத்த விட முக்கியம் என்னென்னா நம்மளுக்கு வந்து எனர்ஜி ரொம்ப சுறுசுறுப்பாக நம்ம வந்து ஒரு நாள் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உடம்பு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நெஞ்செரிச்சல் எல்லாம் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கா இல்லைங்களா, அந்த நெஞ்செரிச்சல்லாம் சரியாகும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் மில்க் ஷேக் செய்ய போகிறேன். அதை வந்து நம்ம பார்க்கலாம்.
இப்போது மில்க், அதாவது செவ்வாழையில் மில்க் ஷேக் மில்க் ஷேக் பண்ண போகிறோம். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற, ஏராளமான பயன் இருக்கிற இந்த பழத்தை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிட்ருப்பீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. தவறாமல் இதை வந்து எடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து இவ்வளோ இவ்வளோ பழம் தேவைப்படாது, நம்ம ஒரு ரெண்டு பழம் எடுத்துக்கலாம். பெருசாக இருந்தால் ஒன்று கூட போதும். இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் பழமான்றதுனால நம்ம ஒரு ரெண்டு பழம் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மில்க் ஷேக்கு, அதாவது பனானா மில்க் ஷேக்குன்றது குழந்தைங்களுக்குமே ரொம்ப இஷ்டம். குழந்தைங்களுக்கு வந்து பழம் சாப்பிட கொடுத்தா சாப்பிட்றாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த மாதிரி மில்க் ஷேக் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பொதுவாக நார்மலாக எல்லா பழத்துலேயுமே நம்ம மில்க் ஷேக் பண்ணலாம், வாழைப்பழம் வெரைட்டியில். அதில் வந்து இது ரொம்ப அதிகமான ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பழம் வந்து பசும்பாலோட சேர்த்து செய்யும்போது இன்னும் அதிகமான ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இதில் இன்னும் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கும் போது நல்லதுன்னா கூட இது வந்து ஆகாதவங்க, அதாவது கருத்தரிக்காமல் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த பழத்தையும் நைட்டில் சாப்பிட்டுட்டு பசும்பால், இது ஆக்சுவலாக நல்ல பியூர் பசும்பால் தான், இது கறந்து அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பசும்பாலை தான் கண்டிப்பாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக பசும்பாலை எடுத்துக்கும் போது கருமுட்டை உருவாகி அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். இப்போ வந்து நம்ம இந்த இதில் வந்து பழம் சேர்த்து பழத்தோட இந்த பால் சேர்த்துக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக ஒயிட் சுகர் இதில் சேர்க்க வேண்டாம். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் இனிப்பு சுவை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் அதிகமான சு சுவை இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிடுன்றதுனால ஒரு ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் இந்த அளவுக்கு போதும். நாட்டு சர்க்கரையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை ரெடி பண்ணலாம்.
Banana milk shake ready ஆகிடுச்சு. இதில் வந்து தேவையில்லாத எக்ஸ்ட்ரா எதுவும் போடலை. ரொம்ப சிம்பிளாக நம்ம அந்த பனானாவோட ஃபுல்லாக எல்லா ஸ்ட்ரென்த்தும் நம்மளுக்கு நல்லா போடுற மாதிரி ஒரு பால், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, பனானா அவ்வளோதான் சேர்த்துருக்கோம். இதில் சூப்பரான மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.